கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாய் பிறப்பதற்கு முன்பாக ஏறக்குறைய 600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட வசனம், இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்ட நாமங்கள், அதாவது பெயர்கள், 5 விதமான பெயர்கள்: அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் சொல்லி. இந்த 5 நாமங்களில் மூன்றாவது நாமம் எப்படிப்பட்டவர் சொன்னால் வல்லமையுள்ள தேவன். நம்முடைய தேவன் ஆல்மைட்டி காட், எல்ஷடாய், எல்லாம் வல்லமை படைத்த தேவன். நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட அந்த காற்றும் கடலும் அமைதியிலாயிற்று. இயற்கை மீது வல்லமை படைத்தவர், ரெண்டு பிசாசு மீது வல்லமை படைத்தவர். லேகியோனாக பிசாசு பிடித்திருந்தவன் கல்லுகளினாலே காயப்படுத்தி கொண்டு கல்லறைகளிலே குடி கொண்டிருந்தவன், வருகிற போகிற எல்லாரையும் அவன் பயமுறுத்தி கொண்டிருந்தவன். அந்த லீகோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், அசுத்தாவியை உன்னை விட்டு புறப்பட்டு போ. பார்க்கிறோம், ஏறக்குறைய 2000 பன்றிகள் மேட்டிலிருந்து கடலில் போய் அமிழ்ந்து போனது. பார்க்குறோம், பிசாசின் மீது வல்லமை படைத்த தேவன், அங்கே இயற்கை மீது வல்லமை படைத்த தேவன் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தினார். அது மாத்திரம் இல்லை, வியாதி மீது வல்லமை படைத்த தேவன், அவர் நம்முடைய வியாதிகளை கல்வாரியில் சுமந்து வெற்றி சிறந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமாகிற என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வியாதி மீது வல்லமை படைத்தவர். பேதுருடைய மாமி ஜுரமாக வந்தபோது தொட்டு சுகமாக்கினார். 18 வருஷம் நிமிரக்கூடாத கூனியை தொட்டார், நிமிர்ந்து நடந்தார். 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உதிரப்போக்கினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சகோதரி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகமடைந்தார். ஆகவே வியாதி மீது வல்லமை படைத்த தேவன், இயற்கை மீது வல்லமை படைத்த தேவன், பிசாசு மீது வல்லமை படைத்த தேவன். ஆகதான் அவருடைய பெயர் சர்வ வல்லமுள்ள தேவன், ஆல்மைட்டி காட். ஆக சாதாரணவர் அல்ல, சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை படைத்த தேவன். ஆகவே அவரை நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடக்கும்போது நமக்கு அந்த வல்லமையை அவர் கட்டளையிட வல்லவராயிருக்கிறார், அதிகாரம் கொடுக்கிறார். பிசாசு மீது நமக்கு அதிகாரம், தேள்களை மிதிக்கத்தக்க அதிகாரம், வியாதியை நீக்கக்கூடிய அதிகாரம். ஆகவே அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே அவர் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் அவருடைய வல்லமையை நம்ம மறந்து போயிடுறோம், உதாசீனப்படுத்துகிறோம். அதை நம்ம அதனுடைய மேன்மையை நம்ம தெரியாமல் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். இன்றைக்கி ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு உறுதியாய் அறிவிக்கிற காரியம், நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே அவரை நாம் தொடர்ந்து பின்பற்றுவோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருந்து நம்ம எல்லா விதமான தீங்கிலிருந்து பாதுகாத்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அவருக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆகவே செபிப்போமா. நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றியப்பா. 5 நாமங்கள் உமக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த 5 நாமங்களில் 3வது நாமம் நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே வேதத்தினுடைய சத்தியத்தின் மூலமாக நீர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறீங்க. நன்றி ராஜா. ஆகவே நாங்கள் அதை மறந்து, அண்டே நீர் எப்படிப்பட்ட தெய்வம் என்பதை மறந்து அநேக நேரங்களில் உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். தயவாய் மன்னி காத்துக்கள் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.